தமிழக வரலாறும் பண்பாடும் அப்படிங்கிற பாடத்தில் சங்ககால ஆட்சி முறையை பற்றி நம்ம பார்க்கலாம். அதாவது சங்க காலத்தில் எந்த மாதிரியான ஆட்சி முறைகள்லாம் இருந்துச்சு, எந்த மாதிரியெல்லாம் ஆண்டாங்க நாட்டை அப்படின்னு சொல்லி பார்ப்போம். நாட்டுடைய ஒட்டுமொத்த நாட்டுக்கும் தலைவன் யார் அப்படின்னா வேந்தன். அப்படின்னா அந்த வேந்தனை பற்றி, அந்த அரசனை பற்றி பார்க்கலாம். சங்க காலத்தில் முடியாட்சி வந்து நடைபெற்று இருக்கு. அதாவது முடியாட்சி அப்படின்னா முடிசூடி ஆட்சி பண்ணுவாங்கள்ல, அந்த மணிமுடி அணிஞ்சு, அதுதான் முடியாட்சி. இந்தமாதிரி முடியாட்சி வந்து நடைபெற்று இருக்கு. அரசனை கோ அப்படின்னும் இளவரசனை இளங்கோ அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. குறுநில மன்னர்கள்லாம் இருப்பாங்கள்ல, அந்த குறுநில மன்னர்கள் மீது ஆதிக்கம் செலுத்தக்கூடிய அந்த மன்னனை மன் மன்னர்களை வந்து கொற்றவன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மன்னர்களுடைய பிறந்த நாளை பயங்கரமாக கொண்டாடி இருக்காங்க. ஒரு பெரிய விழாவை வந்து கொண்டாடி இருக்காங்க. அன்னைக்கு பிறந்த நாள் அப்போ பார்த்தீங்கன்னா வரிகளை தள்ளுபடி பண்ணுறது, கைதிகளை விடுதலை பண்ணுறது, இந்த மாதிரியான சலுகைகளை எல்லாம் மன்னனுடைய பிறந்த நாள் அப்போ செஞ்சுருக்காங்க. முடிசூட்டு விழா பயங்கர சிறப்பாக வந்து கொண்டாடப்பட்டிருக்காங்க கொண்டாடப்பட்டிருக்கு. நம்ம பாகுபலி படத்தில் பார்த்த மாதிரி. ஒரு மன்னனுடைய ஆட்சி ஆண்ட எப்போ இருந்து கணக்கிட்டுருக்காங்கன்னா, அந்த மன்னன் முடிசூட்டின பின்னாடி இருந்து கணக்கிட்டுருக்காங்க. மன்னர்கள் ரொம்ப ஒரு பகத்தான தோற்றத்தை வந்து விரும்பியிருக்காங்க. மன்னனுக்குன்னு உரிய சில சின்னங்கள் எல்லாம் சங்க காலத்தில் இரு இருந்திருக்கு. அதெல்லாம் என்னென்ன அப்படின்னு பார்த்தோன்னா, முடி, கொடி, வெண்கொற்ற குடை, முரசு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அரசனுக்குரிய சின்னங்கள். அதில் முடி அப்படின்னா என்னென்னா, தலையில் அணியக்கூடிய அந்த கிரீடம், அதாவது மணிமுடி. அது அது எதிரி நாட்டு மன்னனை வெல்லும்போது அந்த மன்னனோட மணிமுடியையும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா மாலையாக அணிஞ்சிருக்காங்க, கழலாக வந்து அணிஞ்சிருக்காங்க. இப்படியெல்லாம் முடி வந்து மன்னனுக்குரிய சின்னமாக வந்து இருந்திருக்கு. அது மாதிரி அதே மாதிரி கொடி, அரச சின்னங்களில் ஒன்று கொடியாகும். சோழருக்கு புலிக்கொடியும், சேரனுக்கு வில்கொடியும், பாண்டியனுக்கு மீன் கொடியும் இருந்திருக்கு. இந்த உங்களுக்கே தெரியும், ஒவ்வொரு மன்னனுக்கும் உரிய சில கொடிகள்லாம் இருக்கும். அப்படி அந்த கொடியை பறக்க விடும் கோட்டை வாயில்களில் ஒன்று கொடிவாயில் எனப்பட்டது. கோட்டை வாயில் வாயில்களில் கொடி கொடிவாயில் அப்படிங்கிற இடத்துல என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த கொடியெல்லாம் பறக்க விட்டுருக்காங்க. இப்படி கொடி வந்து மன்னனுக்குரிய சின்னமாக வந்து இருந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா வெண்கொற்ற கொடை. அதாவது இது ஒரு குடை.
ஒரு வெண்மை நிற துணியில் செய்யப்பட்ட ஒரு குடை தான் இது. ஏன் இந்த குடை வெண்மை நிறத்தில் இருக்குன்னா, அந்த மன்னனுடைய ஆட்சி தூய்மையான ஆட்சி அப்படிங்கிற குறிக்கிற வகையில் இந்த வெண்ணிற இந்த வெண்கொற்ற குடையை வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா பயன்படுத்தியிருக்காங்க. இது மன்னனுக்குரிய சின்னமாக இருந்திருக்கு. அதே மாதிரி முரசு, முரசும் மன்னனுக்குரிய சின்னம்தான். முரசுல மூணு வகையான முரசுகள் வந்து இருக்குது. அதாவது வீர முரசு, நியாய முரசு, தியாக முரசு அப்படின்னு மூணு வகையான முரசுகள் இருந்திருக்கு. வீர முரசுனா என்னன்னு பார்த்தோன்னா, போர் அப்போ அறையப்படுற முரசு வந்து வீர முரசு. மன்னன் வந்து தீர்ப்பு வழங்கும் போது அறையப்படுற முரசு வந்து நியாய முரசு. அதே மாதிரி மன்னன் கொடை வழங்கும் கொடை வழங்கும் போது தான தர்மம் பண்ணும் போதும் அறையப்படுற முரசு வந்து தியாக முரசு. இப்படி முடி, கொடி, வெண்கொற்ற குடை, முரசு இதெல்லாம் மன்னனுக்குரிய சின்னங்களாக சங்க காலத்தில் இருந்திருக்கு. அடுத்ததாக சங்க காலத்தை பொறுத்தவரையில் நாட்டோடைய நிர்வாகத்தில் பங்கெடுக்கிற ஒரு குழுவாகவும் அரசனுக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய ஒரு குழுவாகவும் இருந்தது. ஒரு ரெண்டு வகையான குழுக்கள் வந்து இருந்துச்சு. ஒன்று வந்து எண்பேராயம், இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஐம்பெருங்குழு. எண்பேராயத்தில் மொத்தம் எட்டு பேர் இருப்பாங்க. ஐம்பெருங்குழுவில் மொத்தம் அஞ்சு பேர் இருப்பாங்க. இந்த இரு இரண்டு குழுக்களும் அந்த சங்ககால ஆட்சியை பொறுத்தவரை நாட்டோட அந்த நிர்வாகத்துக்கும் மன்னனுக்கு ஆலோசனை சொல்கிறதுக்கும் ரொம்ப ஒரு முக்கியமான குழுக்களாக வந்து இந்த குழுக்கள் வந்து இருந்துச்சு. இந்த குழுக்களில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள்லாம் எந்த மாதிரி இருந்தாங்கன்னா, ரொம்ப கல்விமான்களாகவும் தூய உள்ளம் படைத்தவங்களாகவும் ஒழுக்கம், உண்மை, சத்தியம் இந்த மாதிரியான பண்புகளுக்கு கட்டுப்பட்டவங்களாக இருந்திருக்காங்க. இதில் முதல்ல எண்பேராயத்தை பற்றி பார்க்கலாம். எண்பேராயத்தில் மொத்தம் எட்டு பேர். அதில் கரணத்து இளவர், கரும விதிகள், கனக சுற்றம், கடைக்காப்பாளர், நகரமாந்தர், படைத்தலைவர், யானை வீரர், குதிரை படைத்தலைவர் அப்படின்னு மொத்தம் எட்டு பேர் இருக்காங்க இந்த எண்பேராயத்தில். அதில் கரணத்து இளவர் அப்படின்னா என்னென்னா, அரசினுடைய கணக்கு வழக்கெல்லாம் பார்க்கக்கூடியவர் தான் கரணத்து இளவர். அடுத்ததாக கரும விதிகள், அதாவது செயலாளர், செய செயலாளர்னு நம்ம சொல்லுவோம்ல, செக்ரட்டரி, அதுதான் கரும விதிகள். அடுத்ததாக கனக சுற்றம், அதாவது பொருட்காப்பு அதிகாரியை வந்து கனக சுற்றம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கடைக்காப்பாளர்னா நாட்டினுடைய காவலர் வந்து கடைக்காப்பாளர். நகர மாந்தர், அதாவது நாட்டினுடைய ஒவ்வொரு நகரத்தினுடைய பிரதிநிதியாகவும் ஒரு மாந்தர் வந்து இருப்பாங்க, அவங்க தான் நகர மாந்தர். அடுத்ததாக படைத்தலைவர், தேர்ப்படையுடைய தலைவர் தான் இந்த படைத்தலைவர் அப்படிங்கிறவர். யானை வீரர், யானைப்படையுடைய யானைப்படையுடைய தலைவர். அடுத்ததாக குதிரை படைத்தலைவர், இவர் வந்து இவுளி மறவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் எண்பேராயம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஐம்பெருங்குழு. ஐம்பெருங்குழுவில் யார் யார் இருக்கான்னா, அமைச்சர், புரோகிதர், படைத்தலைவர், தூதுவர், ஒற்றர் அப்படின்னு சொல்லக்கூடிய சாரணர், இவங்கெல்லாம் ஐம்பெருங்குழுவில் இருக்காங்க. இப்படி தான் நாட்டினுடைய ஆலோசனை குழு அல்லது நிர்வாக அமைப்பு வந்து இந்த மாதிரி குழுக்களாக வந்து இருந்திருக்கு. அடுத்ததாக அரசவை. சங்ககால ஆட்சியில் அரசவை அப்படிங்கிறது எந்த மாதிரி தன்மையில் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அரசவை வந்து நிர்வாக நாட்டு நாட்டினுடைய அந்த நிர்வாகத்தோடைய தலைமை இடமாக வந்து இந்த அரசவை தான் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அரசவையினுடைய வேறு பெயர்கள் என்னென்னா இருக்கை, ஒலக்கம், வேந்தவை. அதை அரசனை அரசவையில் சிறப்பித்த பொருட்களெல்லாம் எது அப்படின்னு பார்த்தோன்னா அரியணை, செங்கோல், வெண்கொற்ற குடை, இதெல்லாம் அரசவையில் அரசனை வந்து சிறப்பிச்சிருக்கு. அரசனுக்கு ஒரு அணிகலனாக இதெல்லாம் இருந்திருக்கு. ஆடம்பர அணிகளுடன் அரசனும் அரசியும் வந்து அரசவையில் வந்து இருந்திருக்காங்க. புலவர்கள், தானை தலைவர் அதாவது படைத்தலைவர், அமைச்சர் ஆகியோருக்கு அரசவையில் அமர இடம்லாம் ஒதுக்கப்பட்டிருக்கு. அரசவையில் அரச குடும்பத்தாரும் அரச குடும்பத்தை சேர்ந்தவங்களும் உயர் அதிகாரிகளும் அறிஞர்களும் புலவர் பெருமக்களும் தூதுவர்கள் இவங்கெல்லாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அரசவையில் வந்து பங்கேற்றிருக்காங்க. இப்படியெல்லாம் அரசவை வந்து இருந்திருக்கு. அரசவை நாட்டினுடைய தலைநகரத்தில் வந்து செயல்பட்டிருக்கு. பொதுமக்களினுடைய விண்ணப்பங்கள் இதை வந்து இந்த அரசவையில் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஏற்று ஏற்றுக்கொண்டிருக்காங்க. அரசவையில் பங்கேற்கும் பொதுமக்கள் மன்னனுக்கு ஆலோசனை கூற கூட என்ன இல்லை, தயங்கியது கிடையாது. தயங்காமல் பொதுமக்கள் கூட மன்னனுக்கு ஆலோசனை சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி தான் சங்க காலத்தில் அரசவை வந்து இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அரசவையில் சட்டங்கள் ஒன்றும் புதுசாக ஒன்றும் இயற்ற மாட்டாங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி உருவாக்கின அந்த சட்டங்களையும் அந்த மரபுகளையும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா பின்பற்றிருக்காங்க. இப்படி தான் நாட்டினுடைய அரசவை வந்து இருந்திருக்கு. சங்ககால ஆட்சி முறையில் பார்த்தீங்கன்னா ஐந்து வகையான படைப்பிரிவுகள் வந்து இருந்திருக்கு. அது என்னென்னு பார்த்தோம்னா யானைப்படை, தேர்ப்படை, குதிரைப்படை, காலாட்படை, கடற்படை. இதில் யானைப்படை இப்போ இருக்கக்கூடிய பீரங்கி படைக்கு சமமாக அந்த காலத்தில் இருந்த படை தான் இந்த யானைப்படை. இருக்கிற படைகள்லேயே முதன்மையான படையாக வந்து இந்த யானைப்படை வந்து இருந்திருக்கு. யானை எப்படி பயன்படுத்தியிருக்காங்கன்னா, எதுக்கு பயன்படுத்தியிருக்காங்கன்னா கோட்டையினுடைய அந்த வாயில்களை உடைக்கிறதுக்காகவும் எதிரிகளை மிதித்து உருட்டி தூக்கி வீசுறதுக்கும் இந்த யானைப்படையை வந்து பயன்படுத்தியிருக்காங்க.
யானைகள் மன்னர்களுக்கும் படைத்தலைவர்களுக்கும் வாகனமாக வந்து இந்த யானைகள் தான் இருந்திருக்கு. எப்படி இந்த யானையை பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, நல்லா மது கள் ஊ இந்த யானைக்கு ஊற்றி நல்லா வெறியேற்றி விட்டு அப்புறம் தான் போர்க்களத்துக்கு கூட்டு போய் அந்த பயன்படுத்தியிருக்காங்க. இப்படியெல்லாம் யானைப்படை வந்து இருந்திருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தேர்ப்படை. எண்பேராயத்தில் எட்டு பேர் கொண்ட குழு வந்து எண்பேராயம்னு சொல்லி பார்த்தோம். அதில் படைத்தலைவர் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருப்பார். அந்த படைத்தலைவருக்கு கீழே இயங்கக்கூடிய அந்த படை தான் தேர்ப்படை. தேர்லேயே பார்த்தீங்கன்னா தேர், நெடுந்தேர், கொடுவஞ்சி தேர் அப்படின்னு பல வகையான தேர்கள் வந்து இருந்திருக்கு. அதுலேயும் முக்கியமாக தேர்ப்படையை பொறுத்தவரையில் இரண்டு குதிரைகள் இழுக்கக்கூடிய தேரை தான் அதிகமாக போர்க்களத்தில் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, யானைகள் இழுக்கக்கூடிய தேர்களும் இருந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா குதிரைப்படை. விரைந்து சென்று போர் செய்கிறதுக்காக குதிரைப்படை வந்து பயன்படுத்தப்பட்டு இருக்கு. இது எண்பேராயத்தில் இருக்கக்கூடிய இவ்வுளிமறவன் அப்படிங்கிறவருக்கு கீழே இயங்கப்பட்ட ப படை தான் இது, இந்த குதிரைப்படை. குதிரைகளின் கழுத்தில் மணி வந்து அணிவிச்சிருக்காங்க. அவற்றின் பிடரி ரோமம் வந்து நல்லா கத்திரிச்சு விட்ருக்காங்க. அதாவது குதிரையினுடைய அந்த பிடரி ரோமத்தை வந்து நல்லா கத்திரிச்சிருக்காங்க. போரில் வெற்றி தோல்விகளை குதிரைப்படை நிர்ணயித்த போர்க்களங்கள் பல உள்ளன. போரில் வெற்றியையும் தோல்வியையும் குதிரைப்படையே என்ன பண்ணியிருக்குன்னா நிச்சயம் பண்ணியிருக்கு. அப்படிப்பட்ட நிறையா போர்க்களங்கள் வந்து இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா காலாட்படை. காலாட்படை வீரர்கள் எதெல்லாம் சேர்ந்து காலாட்படைன்னு பார்த்தீங்கன்னா, அது வாள் ஏந்திய வீரர்கள், வேல் ஏந்திய வீரர்கள், வில் ஏந்திய வீரர்கள், ஈட்டி ஏந்திய வீரர்கள், இவங்கெல்லாம் சேர்ந்தது தான் காலாட்படை அப்படிங்கிறது. இதில் முன்னணி படையை வந்து தூசி, தார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. காலாட்படையில் பின்வரும் படையை வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா கூழை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. வாள் படையை எந்த மாதிரி பயன்படுத்தியிருக்காங்கன்னா, ஒரு படை ஒரு படையினுடைய மதில் சுவர் மாதிரி வாள் படையை பயன்படுத்தியிருக்காங்க. வேல்படையை வந்து அது ஒரு காவல் காடு மாதிரி பயன்படுத்தியிருக்காங்க. வில்படையை தாண்ட முடியாத ஒரு கிடங்குகள் மாதிரி பயன்படுத்தியிருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு நிலைப்பாடில் காலாட்படை வந்து இருந்திருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கப்பற்படை. கப்பற்படையை பயன்படுத்தி திரும் பெரும் திருமாவளவன், அதாவது இரண்டாம் கரிகால சோழன் இலங்கை மீது பயண படையெடுத்து ஜெயிச்சிருக்கான் அப்படிங்கிற ஒரு செய்தியும் நமக்கு கிடைக்குது. இதை வச்சு என்ன சொல்கிறாங்கன்னா, கப்பற்படை வந்து இருந்திருக்கு சங்க காலத்தில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சேரன் செங்குட்டுவன் அப்படிங்கிறவன் கடற்கொள்ளைய கொள்ளையர்களை வந்து விரட்டி அடிச்சிருக்கான். அது இந்த செய்தி மூலமாகவும் நமக்கு என்ன தெரிய வருது, கப்பற்படையை வந்து அந்த காலத்தில் பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரிய வருது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்ததாக நாட்டினுடைய பிரிவுகள். நான் இப்போ இப்போ மாநிலம், மாவட்டம் அந்த மாதிரியெல்லாம் பிரித்து ஆட்சி பண்ணுறோம்ல, அது மாதிரி சங்க காலத்தில் ஒரு நாட்டை எந்த மாதிரியெல்லாம் பிரித்து ஆண்டாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஒட்டுமொத்த நாடையும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா மண்டலம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அதாவது சோ சேல நாடு, சோழ நாடு சோழ நாடு அப்படின்னா சோழ மண்டலம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாண்டிய நாடுனா பாண்டிய மண்டலம்னு சொல்லியிருக்காங்க. அந்த மண்டலத்தை தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா சிறிய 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 நாடுகளை வந்து பிரிச்சிருக்காங்க. அந்த நாடை கோட்டங்களாக வந்து பிரிச்சிருக்காங்க. அப்படி அந்த கோட்டங்களை கூற்றங்களாக பிரிச்சிருக்காங்க. இந்த நாட்டினுடைய சிறிய பிரிவுகளை வந்து எப்படி எப்படி பிரிச்சிருக்காங்கன்னா, சிற்றூர், பேரூர் அப்படின்னு சொல்லி பிரிச்சிருக்காங்க. கடற்கரையை அடுத்து இருக்கக்கூடிய அந்த கிராமங்களை, ஊர்களை வந்து பட்டினங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க, பிரிச்சிருக்காங்க. இப்போ கூட நாகப்பட்டினம், விசாகப்பட்டினம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கடற்கரையை பார்த்து ஒட்டி இருக்கக்கூடிய ஊர்கள். இந்த மா இப்போ இருக்கிற மாதிரியான மாநிலங்கள், மாவட்டங்கள் அப்படிங்கிற எந்த ஒரு பிரிவும் சங்க காலத்தில் கிடையாது. இப்படியெல்லாம் நாட்டு பிரிவுகள் வந்து சங்க காலத்தில் இருந்திருக்கு. சங்ககால ஆட்சி முறையில் ஊர் வந்து எந்த மாதிரி இருந்திருக்கு, ஊரை வந்து எந்த மாதிரி நிர்வாகம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதை பற்றி பார்க்கலாம். ஊர் அப்படிங்கிறது உழவர்கள், அதாவது விவசாய மக்கள் வாழக்கூடிய குடியிருப்புகளாக வந்து இந்த ஊர் வந்து இருந்திருக்கு. ஊர்களில் பார்த்தீங்கன்னா ஊரை நிர்வாகம் பண்ணக்கூடிய நிறுவனங்களாக எந்த மாதிரியான அமைப்புகள்லாம் இருந்திருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா, மன்றம், பொதியில், அம்பலம், மாசனம் இந்த இது மாதிரியான அமைப்புகள் எல்லாம் ஒவ்வொரு ஊர்லேயும் இருந்து அந்த ஊரை வந்து நிர்வாகம் பண்ணியிருக்கு. மக்களினுடைய தேவைகளை மன்னர்கிட்ட எடுத்துகிட்டு போகக்கூடிய வேலையாக எந்த அமைப்புக்கிட்ட இருக்குன்னா மாசனம். மாசனம் தான் ஊரில் இருக்கக்கூடிய மக்களினுடைய தேவைகளை மன்னர்கிட்ட போய் எடுத்து வச்சிருக்கு. அடுத்து பொதியில், மன்றம் இந்த ரெண்டும் பார்த்தீங்கன்னா ஊர்களில் அமைதி காக்கும் நிறுவனங்களாக, அதே மாதிரி நீதி வழங்கக்கூடிய இடங்களாகவும் வந்து இருந்திருக்கு. இதுதான் ஊர் நிர்வாகம். அடுத்ததாக வரி.
அந்த வரியை வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா இறை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. வரி, இறை, திரை இதெல்லாம் வரியை குறிக்கக்கூடிய அந்த சொற்கள் தான். பல வகையான வரிகள் வந்து இருந்திருக்கு. அதில் நிலவரி தான் ரொம்ப முக்கியமாக வந்து இருந்திருக்கு. அறுவடையில் மகசூலில் ஆறில் ஒரு பங்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா வரியை வந்து செலுத்தியிருக்காங்க. சிற்றரசர்களும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா முடிசூடிய பெரிய மன்னர்களுக்கு வரி வந்து கட்டியிருக்காங்க. தோற்கடிக்கப்பட்ட எதிரிகளும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா வரி கட்டுறதுக்காக வரி கட்டுற மாதிரி கட்டாயப்படுத்தப்பட்டிருக்காங்க. சில சூழ்நிலைகளில் வரியை தள்ளுபடியும் பண்ணியிருக்காங்க. அதாவது மன்னனுடைய பிறந்த நாள் இந்த மாதிரி நாள்லலாம் வரியை வந்து தள்ளுபடி பண்ணிடுவாங்க. வசூலிக்கப்பட்ட வரிகள் பொது பணிக்கும் அறப்பணிக்கும் ஆலய பணிக்கும் தான் பயன்படுத்தப்பட்டிருக்கு. எந்த மாதிரினா இந்த சாலைகள் போடுவது, குளங்கள் வெட்டுவது, ஏரிகள் வெட்டுவது, இந்த மாதிரியான பராமரிப்பு செலவுக்கு தான் இந்த வரிகளுடைய பணத்தை வந்து பயன்படுத்தியிருக்கதா சொல்கிறாங்க. நாட்டினுடைய நீதி நிர்வாகம் எந்த மாதிரி இருந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அது தீர்ப்பு வழங்கக்கூடிய இடமா எது இருந்திருக்குன்னா அறக்களம். அதுதான் அறக்களத்தில் தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா குற்றங்களை விசாரித்து நீதியெல்லாம் வழங்கியிருக்காங்க. அரண்மனையில் எப்போவும் நீதி வந்து சொல்ல மாட்டாங்க. எப்போ நடக்கும்னா இந்த அறக்களம் இந்த மாதிரியான அம அமைப்புகளில் தீர்ப்பு கிடைக்காம, இப்போ எப்படி நம்ம ஹைகோர்ட்டு சொல்கிறோம் அது மாதிரி மேல்முறையீடு செய்கிறதுக்கு செய்யும்போது தான் எப்போ விசாரணை எங்கே வரும்னா அரண்மனையில் வந்து நடக்கும். மற்ற நேரம் நேரத்துலலாம் விசாரி குற்றங்களை விசாரிக்கிறதும் தீர்ப்பு வழங்குறதும் அறக்காலத்தில் தான் நடக்கும். அதே மாதிரி நகரங்களில் அவைகளில் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த மாதிரி நீதி பணிகள் வந்து நடந்திருக்கு. ஊர்களில் மன்றங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு அமைப்பு பார்த்த முன்னாடி அந்த மன்றங்களில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த மாதிரி நீதி வழங்கக்கூடிய பணிகள் வந்து நடந்திருக்கு. அரசவை நீதிமன்றமாக செயல்பட்ட போது கற்றறிந்தவர்கள் மன்னர்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா உதவி இருக்காங்க. நல்லா படித்தவங்க, கற்ற அறிவில் சிறந்தவங்க மன்னர்களுக்கு வந்து உதவி இருக்காங்க. இது உயர் நீதிமன்றமாகவோ மேல்முறையீட்டு மன்றமாகவோ என்ன பண்ணியிருக்கு, அரண்மனை வந்து செயல்பட்டுருக்கு. இப்போ தற்காலத்தில் மாதிரி நீதிபதிகள்லாம் அந்த காலத்தில் சங்க காலத்தில் இருந்தாங்களா அப்படின்னு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீதித்துறையை பொறுத்தவரை ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. உரிமையியல், குற்ற இயல் அப்படின்னு சொல்லி ரெண்டு வகையாக இந்த நீதித்துறையை வந்து சங்க காலத்தில் பிரிக்கிறாங்க. அதில் குற்ற இயலில் தான் அதிகப்படியான வழக்குகள் வந்து வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சான்றாள சாட்சி சொல்கிறவங்கள விசாரித்து குற்ற இயல் வழக்கில் முடிவு எடுக்கும் முறை வந்து இருந்திருக்கு. அது சாட்சி சான்றாளர்களை அதாவது சாட்சி சொல்கிறவங்கள விசாரித்து குற்ற இயல் என்ன பண்ணியிருக்காங்கன்னா நீதி வந்து சொல்லி தீர்ப்பு வந்து சொல்லியிருக்காங்க.
குற்றத்தை தவிர்க்கிறதுக்காக கடுமையான தண்டனைகளை வந்து விதிச்சிருக்காங்க. திருட்டு குற்றத்துக்கெல்லாம் மரண தண்டனையை கொடுத்துருக்காங்க. உடல் உறுப்புகளை வெட்டுவதும் சாதாரணமான தண்டனை தண்டனையாக வந்து இருந்துச்சாம். உடல் உறுப்புகளை வெட்டுறதே சாதாரண தண்டனையாக இருந்துச்சாம். சித்திரவதை செய்கிறது, சிறையில் அடைக்கிறது, ஃபைன் தண்டம் போடுறது, இதெல்லாம் இந்த மாதிரியெல்லாம் இருந்திருக்கு. அதே மாதிரி வரி செலுத்தலைனாலும் தண்டனை வந்து கொடுத்துருக்காங்க. இப்படியெல்லாம் சங்க காலத்தில் ஆட்சி முறை வந்து இருந்து இருந்திருக்கு.